சமையல் வீடியோவே இனிமேல் போடக்கூடாதுன்னு இருக்கிறேன். அதிகமாக பார்த்தீங்கன்னா ஒரு நாள் கேப் விட்டு கேப் விட்டு போடலான்ட்டு இருக்கேன். ரொம்ப அதவே போட்டால் உங்களுக்கு ஒரு மாதிரியாக இருக்கும். அப்புறம் வியாபாரத்துக்கு போனால் வியாபார வீடியோ போடுவேன். சரி, நம்ம வீட்டில் இருக்கும்போது இனிமேல் வீட்டில் நடக்கிறதே போடலாம், நம்ம மக்களுக்கு யதார்த்தமாக இனிமேல் வீடியோ கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இது ஒரு யதார்த்தமான வீடியோ, டெய்லி ரொட்டீன் வீடியோ. நம்ம சாம்பார் தூள் வருங்க, ஒய்ஃப் வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதையும் போட்டு நம்ம ஒரு சூப்பரான ஒரு சாம்பார், சுரக்காய் சாம்பார், சரியான டேஸ்ட்டாக இருக்கும். யார் யாருக்கு சுரக்காய் சாம்பார் பிடிக்கும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ சாம்பார் தூள் போடுறாங்க.
ஹெல்ப் பண்றாரு. நான் வேலைக்கு போற அவசரத்துல நான் வச்சு கொடுத்துட்டு போயிட்டேன்னா
என்ன பண்ணுறது ஃப்ரெண்ட்ஸ், பண்ணி தானே ஆகணும் நம்ம வீடுன்னு.
அவருக்கும் வியாபாரம் வந்தாதான் அவர் போவாரு. ஸோ வியாபாரம் டைம்ல வீட்டில் இருக்கும்போது நான் சொல்லிட்டு போயிடுவேன், இந்த மாதிரி வச்சுக்கோங்கன்னு.
ஒரு நாள் வரலைன்னா தப்பாக நினச்சிக்காதீங்க, ஏதோ கொஞ்சம் உடம்பு முடியாமல் போகலாம், சில சில பிரச்சனை இருக்கலாம், அதனால தான், வேறு ஒன்றும் இல்லை.
வச்சு
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒய்ஃபு வேலைக்கு கொண்டு வந்து விட்டாச்சு பாருங்கள். கூட எடுத்துகிட்டு கிளம்பிட்டாங்க வேலைக்கு. பாய். தொடை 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 டொடை. இங்கே பாருங்க, சாம்பார் ரெடி. ஓகே, ஆஹா மனம் தூள் தூள் பட்டை கலப்பு. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. நான் வாங்க நம்ம அப்பளம் வறுத்துக்கலாம். அவ்வளோ போட்டோன்னு இப்படி திருப்பி போட்டு டக்குன்னு இப்படி வடிச்சிருங்க, எல்லாம் கருகிரும். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சாப்பாடு இதுதான். சாம்பார், சுரக்காய் சாம்பார், ஒயிட் ரைஸ், அப்புறம் அப்பளம், அப்புறம் லெமன் ஊறுகாய். ஓகே, இதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி சாப்பாடு. வாங்க சாப்பிடலாம். வணக்கம் மக்களே, எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? நானும் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலில் இன்றைக்கி டெய்லி ரொட்டீன் வீடியோ. ஓகே, உங்களுக்கு அந்த வீடியோ இந்த வீடியோ போட்டு போர் அடிச்சிருக்கும். அதனால் நம்ம இடையில இந்த மாதிரி ஒரு டெய்லி ரொட்டீன் வீடியோ மாதிரி போடலாம் அப்படின்னு ஒரு இது. சமையல் வீடியோவே இனிமேல் போடக்கூடாதுன்னு இருக்கிறேன். அதிகமாக பார்த்தீங்கன்னா ஒரு நாள் கேப் விட்டு கேப் விட்டு போடலான்ட்டு இருக்கேன். ரொம்ப அதவே போட்டால் உங்களுக்கு ஒரு மாதிரியாக இருக்கும். அப்புறம் வியாபாரத்துக்கு போனால் வியாபார வீடியோ போடுவேன். சரி, நம்ம வீட்டில் இருக்கும்போது இனிமேல் வீட்டில் நடக்கிறதே போடலாம், நம்ம மக்களுக்கு யதார்த்தமாக இனிமேல் வீடியோ கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இது ஒரு யதார்த்தமான video, daily routine video. Okay, இன்றைக்கி நம்ம வீட்டில் என்னென்னு பார்த்தீங்கன்னா சுரக்காய் சாம்பார், அப்புறம் அப்பளம், ஒயிட் ரைஸ். இதுதான் இன்றைக்கி சாப்பாடு. அதான் இன்றைக்கி நம்ம செஞ்சிட்ருக்குறோம். ஒய்ஃப் வந்து எல்லாம் அரிஞ்சு கொடுத்துட்டாங்க. நான் வந்து பருப்புலாம் போட்டு எல்லாம் காயெல்லாம் போட்டு தக்காளியெல்லாம் போட்டு வதக்கிட்டு இருக்கிறேன். கருவேப்பிலையெல்லாம் போட்டு அவங்க வந்து சாம்பார் தூள் போட்டு கடைசியில் விசில் வச்சு விட்டா முடிஞ்சுது. சாப்பாடு ஆயிடுச்சுன்னா அப்பளம் வறுத்துடலாம். அப்பளத்தையும் வறுத்துட்டு நம்ம அப்படியே சாப்பிடும்போது உங்களுக்கு அப்படியே காட்டுறேன்.
சுரக்காய் வந்து அதிகமாக சேர்த்திக்கிங்க. சுரக்காய் வந்து நீர் சத்து உள்ள பொருள். அது சாப்பிட்டிங்கன்னா உடம்பு இளைக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப நல்லது. சுரக்காய், பூசணிக்காய், இந்த மாதிரி அப்புறம் முள்ளங்கி, இந்த மாதிரிலாம் சேர்த்திக்கிங்க, நல்லது உடம்புக்கு. காயெல்லாம் அதிகமாக சேர்த்திக்கிங்க. கறி மட்டும் சாப்பிடக்கூடாது. கறி அது மட்டும் சாப்பிட்டாலும் உடம்பு இதாகாது. கறி சாப்பிட்ணும் தான், ஆனால் காயிலையும் சத்து இருக்குது. எல்லாத்தையும் சேர்த்திக்கணும். நம்ம எல்லா பொருளையும் சேர்த்திக்கணும். உடம்புக்கு தேவையான பொருள் எல்லாம் சேர்த்திக்கணும். அளவாக சேர்த்திக்கணும். அதுதான் மெயின். என்னை மாதிரி உடம்பு இருக்கக்கூடாது, அதுதான் சொல்லிக்கிறேன். நானே முடியாமல் உடம்பு எப்படா குறைக்க முடியாமல் தடுமாறிட்டு இருக்கிறேன். முடிஞ்சாலும் குறைச்சிருவேன். ஓகே, வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் காட்டுறேன் பாருங்கள். சுரக்காய் வந்து பருப்பு போட்டு கிளறி விட்ருக்குறேன். சாம்பார்த்தூள் போட்டு தண்ணி ஊற்றி மூடி வச்சா முடிஞ்சுது. உப்புலாம் போட்டு மூடி வச்சா முடிஞ்சுது. காட்டுறேன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா நம்ம எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கருவேப்பிலையெல்லாம் போட்டு அதுக்கப்புறம் காயுமே வரமிளகாலாம் போட்டு நல்லா தாளிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பருப்பு போட்டு வணக்கிட்டு இருக்கிறேன். இப்போ நம்ம சாம்பார் தூள் வருங்க, ஒய்ஃப் வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதையும் போட்டு நம்ம ஒரு சூப்பரான ஒரு சாம்பார், சுரக்காய் சாம்பார், சரியான டேஸ்ட்டாக இருக்கும். யார் யாருக்கு சுரக்காய் சாம்பார் பிடிக்கும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ சாம்பார் தூள் போடுறாங்க.
கொஞ்சமாக போட்டால் போதும். ஏன்னா ஏற்கனவே நம்ம பச்சை மிளகா வர மிளகா எல்லாம் போட்டிருக்கிறதுனால கொஞ்சமாக போட்டுக்கலாம்.
ஆமாம்,
ஏன்னா இதில் சக்தி சாம்பார் தூள் வந்துட்டு பெருங்காயம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால தான் நம்ம சேர்க்குறேன். எல்லாத்தையும் போட்டுடலாம், இருந்தாலும் குழந்தைங்க சாப்பிட்ற காரணத்தினால கம்மியாக போடுறேன் நான்.
பாருங்க பெருசு. இப்போ தண்ணி ஊற்றிட்டேன். தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் விசிலு போட்டுடலாம்.
இன்னும்
இன்னும் கொஞ்சமாக போட்டுக்கங்க. ஏன்னா சாம்பார் தூள் போட்டால் கொஞ்சம் டேஸ்ட் கிடைக்கும்.
குழந்தைங்களுக்கு நான் வேலை செய்கிற இடத்துல இருந்து ரசம்,
ஏன்னா ஏற்கனவே பச்சை மிளகா ரெண்டு வர மிளகா போட்டிருக்குது. அதுதான் பயமாக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. காரமாக இருந்தால் நல்லா இருக்காது. பாருங்கள்,
ஏன்னா குழந்தைங்களுக்கு நான் வேலை செய்கிற இடத்துல இருந்து ரசமும் சாம்பார் காரம் இல்லாமல் கொண்டு வருவேன். அதனால் ரசம் ஊற்றி இந்த பருப்பு கெட்டியாக பருப்பு மட்டும் வச்சு கொடுத்துட்டாக்கா அவங்க சாப்பிட்டுப்பாங்க. பாருங்க, வேலைக்கு கிளம்பிட்டேன். இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம்.
இது வந்து நான் வைக்க கிடையாது, எங்கள் ஒய்ஃப் தான் வைக்கிறாங்க அவங்களுடைய ஸ்டைலில்.
யோசித்தேன், சரி டெய்லியும் என்ன ஒரே மாதிரி சாம்பார் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி எல்லாத்தையும் போட்டு தால் மாதிரி நம்ம ஒரு விசில் விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டாச்சு. உப்பு செக் பண்ணிட்டு, உப்பு போட்டிங்களா?
உப்பு போடல.
இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். பருப்பு வெந்ததுக்கு அப்புறம் விசில்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்பளம். இந்த அப்பளத்தை நீ வறுத்து சாம்பார் கூட சாப்பிட போகிறோம். எப்படி இருக்குன்னு கமெண்ட் சொல்லுங்கள். ஓகே.
கேஸ் கிட்ட இத்தனை பொருள் இருக்குதுன்னு பார்க்காதீங்க, இன்னும் நான் க்ளீன் பண்ணல.
அவங்க வேலைக்கெல்லாம் டைம் ஆகி போச்சு. சாப்பாடு செய்யணும். 12 மணிக்கு போனோம், மணி 12:30 ஆயிடுச்சு. கிளம்பிட்டாங்க. பாருங்க, அரிசி வந்து குக்கர் வச்சு, அரிசி வந்து குக்கரில் போட்டு கழுவி விசில் வைக்க போகிறாங்க. அரிசி சாப்பாடு வைக்கிறாங்க. சாம்பார் கொதிக்கணும், விசில் போடணும். விசில் போட்டால் சாம்பார் ஆயிரும். இவங்களை கொண்டு போய் வேலைக்கு விட்டு போட்டு வந்து நம்ம சாம்பார் கொதிச்சதுக்கப்புறம் சாம்பார் இறக்கி வச்சுட்டு அப்பளத்தை வறுத்தரலாம். ஓகே, பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இதுதான் சுரக்காய் சாம்பார், அப்பளம், ஒயிட் ரைஸ். இதுதான் நீ சூப்பராக நீ சாப்பிட போகிறோம்.
நான் எல்லாத்தையும் போட்டு வச்சுட்டு போயிடுவேன். எல்லாம் கணக்காக தண்ணி ஊற்றி உப்பு போட்டு விசிலெல்லாம் வச்சு குக்கரெல்லாம் மூடி மேல் விசில் போட்டு விட்டு போயிடுவேன். இவர் வந்து பற்ற வச்சு 3 விசில் விட்டு சாப்பிட்டுப்பாரு, ஏன்னா எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுறாரு.
இறக்கிடுவேன், அவ்வளோதான். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ்.
நான் வேலைக்கு போகிற அவசரத்தில் நான் வச்சு கொடுத்துட்டு போயிட்டேன்னா
என்ன பண்ணுறது ஃப்ரெண்ட்ஸ், பண்ணி தானே ஆகணும் நம்ம வீடு.
அவருக்கும் வியாபாரம் வந்தால் தான் அவர் போவார். ஸோ வியாபாரம் வர டைமில் வீட்டில் இருக்கும்போது நான் சொல்லிட்டு போயிடுவேன், இந்த மாதிரி வச்சுக்கோங்கன்னு வச்சுப்பாரு.
நீங்களும் உங்கள் பொண்டாட்டியாக இருக்கட்டும், உங்கள் அம்மாவாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் கொஞ்சம் முடிஞ்சளவு ஹெல்ப் பண்ணுங்கள். ஓகே, ஏன்னா அவங்களும் பாவம் கஷ்டப்படுறாங்க. நம்மளை மாதிரி வெளியில் போய் கஷ்டப்படுறதில்ல, அவங்க வீட்டுக்குள்ளேயே இருந்து கஷ்டப்படுறாங்க பாவம். ஒவ்வொரு பெண்ணுங்களும் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே அடுப்புக்கரையிலே இருந்து கஷ்டப்படுறாங்க. நம்மளாம் வெளியே போய் சம்பாரிச்சிட்டு வரோம், ஜாலியாக சுற்றிட்டு சம்பாரிச்சிட்டு வரோம். ஆனால் பெண்கள் வந்து சமையல் கட்டு தான் அவங்களுக்கு, வேறு என்ன. பார்த்தீங்கன்னா வேலைக்கும் போய்க்குவாங்க. வேலைக்கும் போயிட்டு வீட்டு சமையலும் செஞ்சுட்டு ரொம்ப கஷ்டம்தான். ஆனால் பெண்களை வந்து எல்லோரும் மதிங்க. பெண்களுக்கு என்றைக்கு முக்கியத்துவம் கொடுங்க. ஏன்னா பெண்கள் இல்லைன்னா நம்ம இல்லை. பெண்கள் தான் இந்நாட்டின் கண்கள் சொல்லிக்கிறேன். பெண்களை வந்து உங்கள் அம்மாவாக இருக்கட்டும், உங்கள் தங்கச்சியாக இருக்கட்டும், உங்கள் ஒய்ஃபாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் கொஞ்சம் உங்களால் முடிஞ்சளவு ஒரு உதவி பண்ணுங்கள். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இதுதான். ஓகே, நம்ம விசில் வந்ததுக்கப்புறம் சாம்பார் ஆனதுக்கப்புறம் நம்ம அப்பளத்தை வறுத்து நம்ம சாப்பிட்லாம். ஓகே, இதான் இன்றைக்கி ஒரு வீடியோ. நேற்று வீடியோ போடலன்னு எல்லாம் தப்பாக நினச்சிட்டு இருப்பீங்க. நேற்று கொஞ்சம் வீடியோ போட முடியல, அதனால தான் நான் ஞாயிற்றுக்கிழமை வீடியோ கொஞ்சம் போட்டுட்டேன். முடிஞ்சளவு நான் வீடியோ போட பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஒரு நாள் டு ஒரு நாள் கன்ஃபார்ம் உங்களுக்கு வீடியோ வந்துடும். ஓகே, அதுக்கு நான் கேரண்டி. இடையில ஏதோ ஒரு நாள் வரலைன்னா தப்பாக நினச்சிக்காதீங்க. ஏதோ கொஞ்சம் உடம்பு முடியாமல் போகலாம், சில சில பிரச்சனை இருக்கலாம், அதனால தான், வேறு ஒன்றும் இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களை என்றைக்கு நான் ஏமாற்ற மாட்டேன். கண்டிப்பாக ரெகுலராக உங்களுக்கு எங்களை பிடிச்ச சப்ஸ்கிரைபருக்கு நான் கண்டிப்பாக எப்போயாவது ஒரு வீடியோ டெய்லி போடலைனாலுமே ஒரு நாள் டு ஒரு நாள் வீடியோ போட்டே இருப்பேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே, இப்போ நம்ம போயிட்டு ஒய்ஃபு கொண்டு போய் வேலைக்கு விட்டு போட்டு வந்து நம்ம அப்பளம் வறுக்கலாம். ஓகே, ஒய்ஃபு வேலைக்கு கொண்டு வந்து விட்டாச்சு. பாருங்கள், கூட எடுத்துகிட்டு கிளம்பிட்டாங்க வேலைக்கு. பாய், கிளம்பிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ், பாய். அவ்வளோதான், வேலைக்கு கொண்டு வந்து விட்டாச்சு. நம்ம இனி வீட்டுக்கு போகலாம். ஓகே நம்ம ஒய்ஃப் விட்டு போட்டு வீட்டுக்கு வந்தது வரைக்கும் பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா அப்பளம் வறுக்கணும். இங்கே பாருங்கள், இது வந்து சாம்பார் வந்து விசில் விட்டு இறக்கியாச்சு. சாம்பார் ரெடி. இது வந்து விசில் வந்து இது வந்து வந்து ஒயிட் ரைஸ் வந்து இப்போ வைக்கலான்ட்டு இருக்கிறோம். நம்ம என் ஒய்ஃப் வந்து தண்ணி ஊற்றி அளவாக தண்ணி ஊற்றி உப்புலாம் போட்டு கரெக்டாக வச்சு விட்டாங்க. நம்ம என்ன பண்ணோம்னா பற்ற வச்சு விட்டு 3 விசில் வந்தால் நிப்பாட்டி, 3 விசில் வந்ததுன்னா நம்ம இறக்கிட்டா முடிஞ்சுது. நமக்கு ஒயிட் ரைஸ் ரெடி. ஓகே, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பாடு குக்கர் விசில் வரட்டும். பாருங்கள், பற்ற வச்சாச்சு. குக்கர் வந்து 3 விசில் வந்ததை இறக்கிடலாம். இப்போ நம்ம சாம்பார் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம சாம்பார் பார்க்கலாம். சூடாக இருக்குது. ஆஹா, இருங்க ஃப்ரெண்ட்ஸ், நானே வீடியோ எடுக்கிறனால நான் குக்கர் மூடி கழட்ட முடியாது, கழட்டிட்டு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ நம்ம திறக்கலாம். பாருங்கள், டொடை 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 டொடை. இங்கே பாருங்க, சாம்பார் ரெடி. ஓகே, ஆஹா, மனம் தூள் தூள் பட்டை கலப்பு. பாருங்க, நமக்கு சுரக்காய் சாம்பார் ரெடி. இங்கே பாருங்க, அறுக்கும்போது அவ்வளோ பெரிய காயாக இருந்தது, ஒவ்வொரு பீஸும் அப்படி இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சின்னதாகிடுச்சு. இங்கே பாருங்க, ஏன்னா இதில் வந்து நீர் இருக்கும், நீர் உள்ள காய் இது, தண்ணி உள்ள காய் இது. அதனால் அதெல்லாம் தண்ணிலாம் வந்து இதில் குழம்புல இறங்கிடுச்சுன்னா அந்த குழம்பு நம்ம சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். சரி, இப்போ இந்த காயில் இருக்கிற தண்ணிலாம் வந்து நம்ம சாம்பாரில் இறங்கிடும். அப்போ அந்த சாம்பார் நம்ம சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உடம்புக்கு ரொம்ப நல்லது, உடம்பு இளைக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப நல்லது. யூரின் இந்த காய் வந்து அதிகமாக சாப்பிட்டீங்கன்னா யூரின் போகும். இதாக இருக்கட்டும், பூசணிக்காய் இருக்கட்டும், யூரின் அதிகமாக போகும். ஆனால் நம்ம உடம்புல இருக்கிற கட்ட கழிவுலாம் வந்து வெளியேற்றிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சாம்பார் கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்கலாம். ஆஹா, சூப்பர், அல்டிமேட், பக்கா. இப்போ இப்படி மூடி வச்சுட்டு நம்ம அப்பளம் வறுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம சாம்பாருக்குள்ளே வந்து ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாம்பாரில் கொஞ்சம் கொத்தமல்லி தூவி விட்டுறலாம். கொத்தமல்லி தூவி விட்டு சாப்பிட்டா ஆஹா, அல்டிமேட்டாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களே சொல்லுங்கள் சாம்பார் எப்படி இருக்குன்னு. அல்டிமேட்டாக பக்காவாக இருக்கா? இதெல்லாம் வந்து நீங்கள் அன்னபூர்ணா இந்த மாதிரி பெரிய பெரிய ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரி இருக்கும் சாம்பார். அவ்வளோ அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ அடுத்தது வடை சட்டி வச்சு அப்பளம் வறுக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றியாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா நைட்டு பூரி சுட்ட எண்ணெய் தான், அதனால் அதிலே சுட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சூடாகட்டும், நம்ம அப்பளத்தை எடுத்து பொரிக்க ஆரம்பிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. நான் வாங்க நம்ம அப்பளம் வறுத்துக்கலாம். அவ்வளோ போட்டோன்னே இப்படி திருப்பி போட்டு டக்குன்னு இப்படி வடிச்சிருங்க, நல்லா கருகிரும். எண்ணெய் நல்லா வடிச்சுக்கணும். ஏதோ இடிக்கு மாதிரி வச்சிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும், நீங்கள் வந்து வறுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதே மாதிரி எல்லா அப்பளத்தையும் போட்டுக்கலாம். எல்லாமே எல்லாத்தையும் போட்டுறாதீங்க. பெரிய வடை சட்டியாக இருந்தால் ஒரு 2 அப்பளத்தை அப்படி போட்டுக்கலாம். இல்லைன்னா அப்பளம் வந்து நல்லா வணங்கு, நல்லா பொரியாது. பாருங்க, அவ்வளோதான். என்னதான் இருந்தாலும் ஃப்ரெண்ட்ஸ், வடகம் இதெல்லாம் இருந்தாலும் அந்த சாம்பாருக்கு அந்த அப்பளம் தான். என்னங்கிறீங்க? சாம்பாருக்கு அந்த அப்பளம் இருந்தால் தான் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகும், இல்லைன்னா ஆகாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் நான் வறுத்துட்டு நான் சாப்பிடும்போது உங்களுக்கு காட்டுறேன், பாருங்கள். இன்றைக்கி தான் நம்ம வீட்டில். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா குக்கரில் விசில் வரட்டும். விசில் வர வரைக்கும் உட்காந்துருக்கலாம். விசில் வந்ததுக்கப்புறம் நம்ம இறக்கி சாப்பிட்லாம். வாங்க அப்பளம் சாப்பிடுங்க. என்னதான் நீங்கள் சாம்பார் சாப்பாடுக்கு எது வச்சு சாப்பிட்டாலும் இந்த அப்பளம் இல்லாமல் நிறைவாகாது. எப்பவுமே எனக்கு பிடிச்சது அப்பளம் தான். பாருங்கள், விசில் சவுண்டு வருதா? 2 விசில் ஆச்சு. அடுத்து 3 விசில் வந்தால் ஆஃப் பண்ணிடலாம். விசில் வந்து கொஞ்சம் ஆறுறதுக்கு ஒரு 5 நிமிஷம் ஆகும். அதுக்கப்புறம் சாப்பிட ஆரம்பிக்கலாம். அப்பளம்லாம் வறுத்துட்டேன். இங்கே பாருங்கள், அப்பளம்லாம் வறுத்தாச்சு, தண்ணியெலாம் எடுத்து வச்சாச்சு.
சாப்பிட ஆரம்பிக்க வேண்டியதான். 3 விசில் வந்துருச்சு. ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் கழித்து நம்ம விசில் ஆறுனதுக்கப்புறம் சாப்பிட்லாம். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, நம்ம சாப்பாடு போட்டாச்சு. சாம்பார் ஊற்றிட்டு பாருங்க, அப்பளம்லாம் ரெடியாக இருக்குது. வாங்க சாப்பிட்லாம். காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சாப்பாடு இதுதான். சாம்பார், சுரக்காய் சாம்பார், ஒயிட் ரைஸ், அப்புறம் அப்பளம், அப்புறம் லெமன் ஊறுகாய். ஓகே, இதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி சாப்பாடு. வாங்க சாப்பிட்லாம். பாருங்கள், லெமன் ஊறுகாய் இருக்குது, அப்பளம் இருக்குது. வாங்க சாப்பிட்லாம். ஒரு சின்ன வீடியோ இதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி சாப்பாடு. ஓகே, சாப்பிட்லாமா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி சாம்பார் எப்படின்னு சொல்லிடலாம். பார்க்குறதுக்கு அல்டிமேட்டாக இருக்க மாட்டிருக்குது. ஏன்னா மனமே நல்லா இருந்துச்சு. சாப்பிட்லாமா? வாங்க சார் ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்லாமா? லைட்டாக இனிப்பாக இருக்கும். ஏன்னா சுரக்காய் வந்து லைட்டாக இனிப்பாக தான் இருக்கும். சூப்பராக இருக்குது. கல்யாண சாம்பார் மாதிரி இருக்குது. அல்டிமேட். பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம அரிஞ்சு போடும்போது எத்தனை பெரிய காயாக போட்டோங்க பாருங்க, திருவுண்டாயிடுச்சு. அதில் இருக்கிற அந்த நீர்லாம் வெளியே வந்துருச்சு. இந்த லெமனை சாப்பிட்டா, இந்த லெமன் ஊறுகாய் வச்சு சாப்பிடும்போது அப்பா சூப்பராக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், முதல்ல சோறு வந்து கொஞ்சம் பிணைஞ்சிக்கங்க. இந்த காயோடு அப்படியே பிணைஞ்சிக்கங்க. பிணைஞ்சிட்டு அப்பளம் கொஞ்சம் எடுத்துக்கங்க. அப்பளத்தை பிச்சுக்கிட்டு அப்பளத்தை எடுத்து உள்ளே வச்சு அப்படியே ஒரு பெரட்டு, காய் எல்லாம் வச்சு ஒரு பெரட்டு பெரட்டிட்டு கூட கொஞ்சம் லெமன் ஊறுகாய் எடுத்து கொஞ்சம் வச்சு சாப்பிடலாமா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிடலாம். பைட்டு போயிடலாமா? கல்யாண சாம்பார் மாதிரி தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா என்னதான் கறி குழம்பு சாப்பிட்டாலும் சாம்பார் மாதிரி வராது. என்ன சாம்பார் மாதிரி சாப்பிட்டாலும் கறி குழம்பு மாதிரி வராது. ஏன்னா இதுக்கு அது சளைச்சதில்லை, அதுக்கு இது சளைச்சதில்லைங்கிற மாதிரி ரெண்டுக்குமே எதுவுமே சளைச்சதில்லை.
எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று கறி குழம்பு இருந்தால் சாப்பிடுவேன், இறங்கும் சாப்பாடு. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி சாம்பார் நல்லா டேஸ்ட்டாக இருந்ததுன்னா கூட அப்பளம் இருக்கணும். அப்பளம் இல்லை ஊறுகாய் இந்த மாதிரி இருந்தால் சாப்பிட்டுக்குவேன். லெமன் ஊறுகாய் இருந்தால் ரொம்ப விரும்பி சாப்பிடுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இது மாதிரி சாப்பிடுங்க. இதான் இன்றைக்கி காலைல டிஃபன். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இன்றைக்கி மதியானம் சாப்பாடு. ஒய்ஃப் செஞ்ச கல்யாண சாம்பார் அப்பளம். ஓகே, இதான் இன்றைக்கி சாப்பிடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. ஆஹா, லெமன் ஊறுகாய் வச்சு சாப்பிட்டா அப்பளத்துக்கு அதுக்கு மேலே இருக்குது. சாம்பார் அருமை, காரம் கீரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. இல்லை தேங்காய் கூட போட்டுக்கலாம். தேங்காய் திருவி போட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதான் இன்றைக்கி வீடியோ. பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.